மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இருபது மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றோரு தொகுதிகளில் இன்று நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு நடைபெறும் இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்பட உள்ள நிலையில் இன்று முதற்கட்ட வாக்குப்பதிவு தொன்னூற்றோரு தொகுதிகளில் நடைபெறுகிறது. ஆந்திரா, தெலங்கானா, அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தொன்னூற்றோரு தொகுதிகளில் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து பேர் களத்தில் உள்ளனர். இதில் எண்பத்தொன்பது பேர் பெண்கள் ஆவர். பெரும்பாலான தொகுதிகளில் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பதற்றமான வாக்குச்சாவடிகள் அனைத்தும் தீவிர கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. குறிப்பாக சத்தீஸ்கரில் நக்சல்கள் ஆதிக்கம் அதிகம் உள்ள பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் நேற்றே கொண்டு செல்லப்பட்டன. இதற்கிடையே ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் வகையில் மக்கள் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்குச்சாவடிக்கு சென்று மக்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்றும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்தால் தேர்தல் ஆணையத்தின் பணிக்கு பலன் கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். முதற்கட்ட மக்களவைத் தேர்தலில் ஆந்திர மாநிலத்தில் இருபத்தைந்து தொகுதிகளிலும், அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் இரண்டு தொகுதியிலும், அசாம் மாநிலத்தில் ஐந்து தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பீகாரில் நான்கு, சத்தீஸ்கரில் ஒன்று, ஜம்மு காஷ்மீரில் இரண்டு தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடக்கிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் ஏழு தொகுதிகள், மணிப்பூரில் ஒன்று, மேகாலயாவில் இரண்டு தொகுதிகள், மிசோரம், நாகாலாந்தில் தலா ஒரு தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடக்கிறது. இதேபோல ஒடிஷா மாநிலத்தில் நான்கிலும், சிக்கிமில் ஒரு இடத்திலும், தெலங்கானாவில் பதினேழு தொகுதிகளிலும், திரிபுராவில் ஒரு தொகுதிக்கும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளுக்கும், உத்தரகாண்டில் ஐந்து தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கத்தில் இரண்டு தொகுதிகளுக்கும், லட்சத்தீவுகள் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மக்களவைத் தேர்தலுடன் ஆந்திரா, சிக்கிம், ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் இன்று சட்டமன்ற தேர்தலும் நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. அமைதியான முறையில் தேர்தல் நடத்த உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.